இறையேசுவில் இறை சொந்தங்களே, இன்று தாயாம் திருச்சபை திருக்காட்சி பெருவிழாவை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிறது. இத்திருவிழாவை மூன்று ராஜாக்கள் விழா அல்லது மூவரசர் திருவிழா என்றும் பெயர் பெறும். சில பங்குகள் சிறப்பாக முன்பு இருந்த நான் பங்கு தமிழகத்தில் எங்கேயும் கேட்டிராத ஒரு பங்கு மூவரசர் ஆலயம் கூத்தன்குழியில் இருக்கிறது. இன்றும் அவர்களுடைய திருவிழாவை அங்கே கொண்டாடுகிறார்கள். மூன்று அரசருக்கு கோவிலா? ஆச்சரியமா இருக்கா? வழக்கமாக புனிதர்களுக்கு ஆலயங்கள் இருக்க கண்டிருப்பீர்கள். ஆனால் மூன்று ராஜாக்களுக்கு ஒரு ஆலயமானது இருக்கிறது என்றால் அது நம்முடைய கடற்கரை பங்குகளில் கூத்தன்குழியில் உள்ளது. ஆக இறை மக்களாகிய உங்களுக்கு இன்று திருக்காட்சி பெருவிழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மூன்று ராஜாக்களுக்கு காட்சி கொடுத்தார் குழந்தை இயேசு. நமக்கும் காட்சி கொடுப்பாரா? இதுதான் இன்றைய மைய சிந்தனை. திருக்காட்சி பெருவிழா என்று நான் உங்கள் ஒவ்வொருவரையும் சிந்திக்க அழைப்பது, இதே இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் எனக்கும் காட்சி கொடுப்பாரா? கொடுப்பாரா? யாருக்கு கொடுப்பார்? 4 பேர் இயேசு பிறந்த செய்தியை கேட்டு தேடிச் செல்கிறார்கள். யாரெல்லாம்? இடையர்கள், ஞானிகள் அல்லது மூன்று ராஜாக்கள், ஏரோது மன்னனும் அவனுடைய ஆட்களும். 4 தரப்பினர் இயேசு பிறந்ததை கேள்வியுற்று தேடிச் செல்கிறார்கள். இந்த நால்வரில் யாருக்கு இயேசு காட்சி கொடுத்தாரு? யாருக்கு? இடையர்கள் காண்கின்றார்கள், ஞானிகள் மூன்று ராஜாக்கள் காணுகின்றார்கள். இந்த இரண்டு தரப்பினர் காண்கின்றார்கள். ஏரோது மன்னனுக்கும் அவனுடைய ஆட்களுக்கும் காட்சி கொடுக்கப்படவில்லை என்று இதுதான் செய்தி. இடையர்களுக்கும் ஞானிகளுக்கும் இயேசு காட்சி கொடுக்கிறார். ஆனால் ஏரோது மன்னனுக்கும் அவனுடைய ஆட்களுக்கும் காட்சியானது கொடுக்கப்படவில்லை. என்ன காரணமாக இருக்கும்? என்ன காரணம்? கொஞ்சம் சிந்தித்து பாருங்க.
இடையர்களும் ஞானிகளும் கொடுக்க வருகிறார்கள். ஏரோது மன்னனும் அவனுடைய ஆட்களும் இயேசுவின் உயிரை எடுக்க வருகிறார்கள். ஆக அன்பின் சொந்தங்களே, செய்தி இதுவே. எந்த உள்ளத்தில் கொடுக்க நினைக்கும் உள்ளமே இயேசு காட்சி கொடுப்பார். எந்த உள்ளம் இருப்பதையெல்லாம் எடுக்க நினைக்கிறதோ அவருக்கு காட்சி கொடுப்பதில்லை. இந்த வானத்தை போல படம் பார்த்துருக்கீங்களா? வானத்தை போல அழகான ஒரு குடும்ப திரைப்படம். மூத்த அண்ணன் விஜயகாந்த் கஷ்டப்பட்டு உழைச்சி கொடுத்துக்கிட்டே இருப்பான் தம்பிமார்களுக்கு. அப்போ அம்மா கேட்பாங்க, டேய் உனக்குன்னு ஒரு ஆசையும் இல்லையா? உனக்குன்னு ஒன்றும் சேர்த்து வைக்க மாட்டியா? இப்படி எல்லாத்தையும் வாரி வாரி கொடுத்துக்கிட்டே இருக்கியே, நாளைக்கு அவர்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு உன்னை விட்டுட்டு ஓடிட்டா உனக்குன்னு நம்பி என்ன இருக்கு? என்ன சொல்லுவார்? திரும்ப அந்த படத்தை போய் பாருங்க. அழகான ஒரு வார்த்தை கூறுவார், நான் இவர்களுக்கு தாயும் தந்தையுமாக இருக்கிறேன், அவர்களுக்கு என்னை தவிர வேறு யார் இருக்கிறார்கள்? ஆதலால் நான் கொடுக்கிறேன், எனக்கென்று எடுத்து வைக்க ஆசை இல்லை. ஆம் அன்பின் சொந்தங்களே, நீங்களும் நானும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோமா? அல்லது பிறரிடமிருந்து எடுத்து எடுத்து வாரி நமக்கென்று சேர்த்து வைக்கிறோமா? ஒரு குடும்பத்தினுடைய அவல நிலை கடந்த வாரம் தெரிய வந்தது. வீட்டில் 10-12க்கு மேல் மூத்த அண்ணன் இளைய தம்பியை படிக்க வைத்திருக்கிறான், பல லட்சங்கள் கொடுத்து. அவரும் கப்பலில் நல்ல வேலையில் உள்ளார். தற்போது அவர் திருமணம் அடைந்து விட்டார். அடைந்த பிறகு இந்த வானத்தை போல விஜயகாந்த் மாதிரி சொல்லலை. எப்படி? நான் உன்னை 7 லட்சம் புள்ளி சம்திங், இதுக்கு இத்தனை இதுக்கு இத்தனை என்று கணக்கு எழுதி எனக்கு எல்லா காசையும் திரும்பி தர வேண்டும். இது இப்பொழுது உள்ள மூத்த சகோதரரின் அவல நிலை. ஆம், அன்பின் சொந்தங்களே, கொடுக்கும் மனங்களுக்கே இயேசு காட்சி தருவார். எடுக்க வேண்டும், எனக்கென்று உள்ளதை எனக்காக நான் பறித்து கொள்ள வேண்டும் என்ற உள்ளங்களுக்கு இயேசு காட்சி தரமாட்டார். நாமும் எத்தகைய மனநிலையில் உள்ளோம்? இடையர்களா, ஞானிகளா, அல்லது ஏரோது மன்னன்களா, அவருடைய ஆட்களா? நாம் யாராக இருக்கிறோம்? அவருக்கு இயேசு காட்சி அளிப்பார். ஆமேன்.